செய்யுமாறு உங்கள் பாத மலர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
பாரிவேந்தர் நல்லவர் வல்லவர் என்னாலும் என்னாலும் தான். ஊழலில்லா ஆட்சியை கொடுப்பார் எப்போதும் எப்போதும் தான். பாரிவேந்தர் நல்லவர் வல்லவர் என்னாலும் என்னாலும் தான். ஊழலில்லா ஆட்சியை கொடுப்பார் இப்போதும் எப்போதும் தான். கல்விக்கு சேவை செய்ய கணக்கு தான் பார்த்ததில்லை, ஏழைக்கு உதவி செய்ய என்றுமே மறுத்ததில்லை. அவர் கொடுப்பாரு உழைப்பாரு, மக்களை நினைச்சு நினைச்சு வாழும் தலைவருங்க. பரபரக்கும் பரபரக்கும் தேர்தல் நேரத்தில ஓட்டு கேட்டு வாரோம் ஊருக்குள்ள, தாமரை சின்னத்தில் வாக்குகளை தர வேணும் தேர்தல் காலினில.
அருமை வாக்காளர் பெருமக்களே, வருகின்ற பத்தொன்பதாம் தேதியன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மோடியின் ஆதரவில் தாமரை. தேசிய ஜனநாயக கூட்டணி.
தாமரை சின்னத்திலே இளைஞர்களுடைய எழுச்சி ஞாயிறு டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு இப்போது உங்களிடம் வந்திருக்கிறார். கோணப்பாதை வெற்றி வேட்பாளர் இதோ வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார். ஏழை எளிய மாணவர்களுடைய கல்வி தேவைகளை பூர்த்தி செய்திட்ட கல்வியாளர் இதோ உங்களை நாடி வருகிறார். தாமரை கேட்டு வருகிறார். இதோ உங்கள் டாக்டர் பாரிவேந்தர் தாமரை சின்னத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார்.
கோணப்பாதை கிராமத்தில் கூடியிருக்கிற பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பத்தொன்பதாம் தேதி நடக்க இருக்கிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் விட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஊர் நாங்க பேசணும்னு திட்டமிட பண்ணவில்லை. இந்த இடத்துல இங்க பேச பாயிண்ட் பாயிண்ட் போடுறாங்க இல்லையா, இந்த பாயிண்ட் அது பேச இடத்துல இல்லை. இருந்தாலும் ஊர் மக்களாகிய நீங்கள் இவ்வளவு பேர் கூடி தன்னிச்சையாக கூடி வேந்தனுடைய அந்த வார்த்தையை கேட்க வேண்டும் என்று கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே மாதிரி இங்க நிறைய பெண்கள் நிறைய இருக்கிறீங்க. இன்றைக்கு வாக்குப்பதிவு அதிகமாக பெண்கள் தான் போடுகிறீர்கள். இன்னைக்கு ஓட்டு போடுவது உங்களுடைய உரிமை, பிறப்புரிமை. அந்த பிறப்புரிமை எல்லாரும் பயன்படுத்தணும். இது யாரோ கொடுத்து ஒரு சொத்து இல்லை, நமக்கு பிறப்பு உரிமை அது. நம்ம எல்லாம் இந்தியர்கள். நமக்கு எப்பெல்லாம் தேர்தல் வருதோ நமக்கு தேவையானவர்களை, விருப்பமானவர்களை, நல்லவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த உரிமை உங்களுக்கு இருக்கிறது. அதனால எந்த காரணத்துக்கு கொண்டும் தேர்தல் நாள்ல எவ்வளவு வேலை இருந்தாலும் அதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு தவறாம அத்தனை பேரும் காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்களுக்கு யாரு பிடிக்குதுன்னு நினைக்கிறீங்க, எனக்கு தெரியும் தாமரையை பிடிக்கும், என்ன பிடிக்கும்னு தெரியும். அதனால அத்தனை பேரும் போய் காலையில முதல் வேலையா தாமரை போய் ஓட்டு போட்டுடணும். ஏன் தாமரை தாமரைன்னு பார்த்தீங்கன்னா, இங்க குழந்தைங்க பார்க்க நிறைய குழந்தைங்கள் இருக்கு. பள்ளி படிக்கிற குழந்தைங்க அத்தனை குழந்தைங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆக இந்த குழந்தைகள் நான் பார்க்கிற போது என்ன நினைக்கிறேன்னு தெரியுமா? அந்த குழந்தைகள் நல்லா படிக்கணுமே, அந்த குழந்தைகள் படித்து வேலைக்கு வந்து அந்த குடும்பத்துக்கு சம்பாதிச்சு சந்தோஷமா வைக்கணும் இல்லையா? அந்த குழந்தைகளை பார்த்து நான் சொல்றேன், குழந்தைகளை பெற்ற பெற்றோரை பார்த்து சொல்லுகிறேன். இன்னைக்கு குழந்தைகள் படிக்க வைக்கிறதா உலகத்திலே முக்கியமானது கல்வி. அந்த கல்வியை நீங்க எப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கணும், அவசியம் கொடுக்கணும். அது கொடுத்துட்டா எல்லாம் கொடுத்த மாதிரி, அது கொடுக்கலன்னா எதுவும் கொடுக்காத மாதிரி. நீங்க லட்சம் லட்சம் கொடுத்தாலும் நூறு ஏக்கர் கொடுத்தாலும் பயன் இல்லை. அந்த கல்வி கொடுக்கணும். இப்ப அந்த கல்வி கொடுக்கணும்னு என்ன பண்ணணும், குழந்தைகள் படிக்கணும். ஆனா அதே நேரத்துல அதுக்கு ஒரு தெய்வம் அதுக்கு உதவி பண்ணணும். அது எந்த தெய்வம்? கல்வி கொடுக்கறதுக்கு உதவி தெய்வம் எந்த தெய்வம்? சரஸ்வதி. கரெக்டா சொன்னார் பாருங்க. குழந்தைய படிக்க வைப்பதற்கு ஆதாரமாக நாம் கும்பிட வேண்டிய தெய்வம் எது? சரஸ்வதி. அந்த சரஸ்வதி எங்க உட்கார்ந்துருக்காங்க? தாமரையில. பாருங்க, உங்களுக்கு குழந்தைங்க படிக்கணும், கல்வி வளரணும், அந்த நீங்க தெய்வத்தை கும்பிடணும், அதுக்காக அது சரஸ்வதி தெய்வம். அந்த சரஸ்வதியில தாமரையில உட்கார்ந்துருக்காங்க. ஆக நீங்க எதை கும்பிட்டா எதை மறந்தாலும் மறக்கலாம், குடும்பத்தோட கல்வியை மறக்கக்கூடாது, பிள்ளைங்களோட வளர்ச்சியை மறக்கக்கூடாது, அதுக்காக தெய்வத்தை மறக்கக்கூடாது, அதுக்காக தெய்வம் உட்கார்ந்துருக்கிற தாமரையும் மறக்கக்கூடாது. அதை பார்த்துங்க. சரி, இப்ப யாராவது போட்டி போட்டு எதிரியா வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் நிக்க போற சின்ன என்ன? சூரியன். நான் நல்ல வேளை கொஞ்சம் இப்போ பொழுது அடங்கின பிற்பாடு வரேன், இல்லைன்னா இந்நேரம் ஒரு ஒரு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு அல்லது பத்து மணிக்கெல்லாம் வந்தா சுட்டு எரிச்சு இருக்கிறதெல்லாம் அவன் தீர்ந்தே போடும். எல்லாம் எத்தனை பேர் சுட்டு எரிக்கிறது சூரியன் இல்லையா? ஒரு ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிரும், அப்புறம் அவ்வளவுதான். அது மட்டும் இல்லை, இங்க எங்க போனாலும் தண்ணீர் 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 பஞ்சமா இருக்கு இங்க. ஏன்?
சூரியன் அளவுக்கு மீறி இங்க ஒழிக்கிறாரு. அவ்வளவு தூரம் இருக்கிற தண்ணியெல்லாம் உறிஞ்சிடுறாரு. மனித ரத்தத்தை மட்டும் உறிஞ்சல, இங்க அந்த காட்டுல இருக்க ஈரம் பூரா உறிஞ்சிடுறாரு. எந்த ஊர்ல பார்த்தாலும் என்ன கேக்குறீங்க, தண்ணீர் தண்ணீர்னு போய் கேக்குறீங்க. அந்த தண்ணீர் கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு இருக்கு. நீங்க என்ன எதுக்காக தேர்ந்தெடுக்கிறீங்க? டெல்லிக்கு போய் சட்டத்தை ஏற்படுத்தணும், ரயில் வேணுமா அதுக்கு நான் போய் பேசணும், நூறு நாள் வேலை வேணுமா அதுக்கு நான் போய் அங்க பேசணும், ஆக வேலை வாய்ப்பு பெறணுமா தொழிற்சாலைகள் வரணுமா அதுக்கு நான் போய் பேசணும். ஆனா இங்க உள்ள உள்ளூர்ல ரோடு போடுறதுக்கு கேக்குறீங்க, தண்ணி இல்லைன்னு கேக்குறீங்க. இதெல்லாம் காரணம் யாரு? தவறானவங்களை இங்க தமிழ்நாட்டுக்கு ஓட்டு போட்டு ஆட்சியில வச்சுட்டீங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆகவே மக்கள் நல்லவரை தேர்ந்தெடுங்கள். வருங்காலத்தில் உங்கள் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யப்படும். ஏற்கனவே அரசு கொடுத்த அத்தனை நிதியும் எந்தெந்த ஊருக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுத்திருக்கிறோம் என்ற வகையில் நீங்கள் வரவாதில் தாமரை சின்னம், ஆதரவு தாமரை சின்னம். நன்றி, வணக்கம்.
தான் செய்த பணிகள் மூலமாக மக்கள் மனதில் இடம் பிடித்த டாக்டர் பாரிவேந்தருக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை சின்னம். மறவாதீர் தாய்மார்களே, பெரியவர்களே, கல்வி வல்லல் டாக்டர் பாரிவேந்தருக்கு தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்து ஒரு சிறந்த சேவகரை உங்களுடைய தொகுதியினுடைய வேட்பாளரை ஆக்கிக் கொள்ளுங்கள். டாக்டர் பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை தாமரை சின்னம். மறவாத அன்பு தாய்மார்களே, தாமரை சின்னம்.
அது நாளைக்கு உங்க ஊர்ல கொண்டாட போறீங்க. உறுதியாக நான் வந்து கலந்து கொள்வேன் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். வர அதையா வர்றையா நான் சொல்றேன். Right, okay.
உங்கள் உணர்வுகளில் பங்கெடுக்கின்ற டாக்டர் பாரிவேந்தர்.